உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
இன்று ஆகஸ்ட் எட்டு. நினைத்ததை நடத்தி காட்டும் சக்தி இந்த நாளுக்கு உள்ளதாக உலகம் முழுவதும் ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. இதன் பின்னணி குறித்தும் அறிவியலாளர்கள், ஜோதிடர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பது பற்றியும் பின்வரும் தொகுப்பில் பார்க்கலாம்.
லயன்ஸ் கேட் போர்ட்டல் கடந்த சில நாட்களாக உலகம் முழுவதும் ட்ரெண்டிங்கில் உள்ள வாசகம் இது. சில அயல்நாட்டு ஜோதிடர்கள் கூற்றுப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டல் திறக்கும் என்றும், சிம்மராசியும் சிரியஸ் நட்சத்திரமும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் இணைவதால் இந்த நாளில் எட்டு போட்டு கடுமையாக வேண்டினால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. இது எட்டாவது மாதம். இன்று எட்டாம் தேதி. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் எண்களை கூட்டினாலும் எட்டு வருகிறது. எண் எட்டு இன்ஃபினிட்டி என்ற வடிவத்தையும் கொண்டுள்ளது. ஆதலால் இது சிறப்பான நாள் என இணையம் முழுவதும் பிரச்சாரங்கள் நிறைந்துள்ளன. ஆனால் இவ்வளவு புகழும் அளவிற்கு சிறப்பான நாள் இல்லை என கருத்து தெரிவிக்கிறார் ஜோதிட வல்லுநர் செல்வி.
அந்த ஐப்பில் நான் வந்து ஏன் பாசிட்டிவாக பார்க்குறேன்னா, இது பண்ணு அதை பண்ணுன்னு எதுவும் பணம் வாங்காமல் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், இது பண்ணுங்கன்றது நல்ல விஷயந்தான். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பதெல்லாம் சனியுடைய எண்ணிக்கையில் குறிக்கக்கூடியது. கடகராசிக்காரங்களுக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் சனி நாளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் அந்த எட்டு மணி எட்டு நிமிஷம் அப்படியெல்லாம் கணக்கு இல்லாமல் அந்த மொத்த நாளும் வேண்டுதல் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நல்லதே பண்ணுங்கள். அது எட்டு மணி எட்டு நிமிஷம் இந்த போல் ஒரு கணக்கெல்லாம் போட்டு உட்கார்ந்து இல்லாமல் முழு நாளுமே நமக்கு நல்லதாக இருக்கும் என்று நம்பி செய்வதே உத்தமமாக இருக்கும் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள்.
எதுவாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு வேண்டி முயற்சி செய்தால் ஈடேறும் என்கிறார் ராஜநாடி ஜோதிடர் விக்னேஸ்வரி சீனிவாசன்.
கணக்குல நீங்க வந்து எனக்கு பே பண்ணுங்க, ஒரே ஒரு ஹோமம் பண்ணலாம், உங்களோட வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில இவங்க வந்து எந்த காசும் வந்து கேட்கல. உங்க வீட்டுல இருந்தே நீங்க வந்து உங்களுடைய கனவுகளை எழுதி அதை வந்து நிறைவேற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து ஒரு நல்ல பாதையில தான் கூட்டு போறாங்க. சோ இதை வந்து ஒரு தப்பான ஒரு இதா நம்ம வந்து பார்க்க வேணாம். முன்னாடி எல்லாம் வீட்டுல சொல்லுவாங்க, விடிவெள்ளியை பார்த்து நம்ம வந்து ஏதாவது ஒரு ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும், இதே சேம் கான்செப்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விடிவெள்ளியை பார்க்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல எத்தனை மணிக்கு முழிக்கணுங்க? அதிகாலையில நம்ம வந்து முழிக்கணும். சோ யார் ஒருத்தங்க அதிகாலையில முழிச்சு தன்னுடைய கனவுகள் எல்லாத்தையுமே வந்து யூனிவர்ஸ் கிட்ட சொல்லிட்டு அதுக்கான முயற்சியையும் போடுறாங்களோ அப்போ அந்த கனவு வந்து கண்டிப்பா நடைபெறும்.
இந்த விஷயம் நகைப்புக்குரியது என தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தைச் சேர்ந்த தேன்மொழி செல்வி கிண்டலடித்துள்ளார்.
அதாவது சிம்ம ராசிக்குள்ள இன்னும் சூரியன் வரவே இல்லை. பத்தாம் தேதி தான் அது வந்து சிம்ம ராசிக்குள்ள வரப்போகுது. அது வந்து ஆண்டுதோறும் நடக்கிற ஒரு நிகழ்வு. இது வந்து இந்த இந்த ஆண்டில் தான் நிகழ்றது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அதில் வந்து பெரிய சிறப்பும் ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டில் ஒரு சமயத்தை எட்டு மணின்றோம், மற்ற நாட்டில் பார்த்தீங்கன்னா இதே சமயத்தில் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அது வேற டைம். ஒவ்வொரு நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்குமே வேற வேற டைம். அப்போ அந்த எட்டு மணின்றது எந்த ஊரோட எட்டு மணியை சொல்கிறாங்க? அதே எட்டு மணி இரவு எட்டு மணிக்கு சூரியனே இருக்காது. அந்த சூரியனே இல்லாத இரவு எட்டு மணியில் அவங்களுக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்றதும் தெரியல. எட்டு போடுறது அப்படின்றாங்கல்ல, எட்டு போட்டு நீங்கள் போர்ட்டலுக்குள்ளே என்டர் பண்ணுங்கன்றாங்க. இந்த போர்ட்டல் எம்ப்ளாய்மெண்ட் போர்ட்டல் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதில் உள்ளே போனால் ஏதாவது வேலை வாய்ப்பாவது கிடைக்கும். இந்த போர்ட்டலுக்குள்ளே என்டர் ஆகி நமக்கு எந்த இதுவுமே கிடைக்க போகிறதில்ல.
எனினும் இதெல்லாம் உண்மையே இல்லை என ஒற்றை வார்த்தையில் முடித்துவிட்டார் மத்திய அரசின் விக்யான் பிரச்சார அமைப்பில் ஆராய்ச்சியாளரான விஞ்ஞானி டி வி வெங்கடேஸ்வரன்.
அதனால உலகத்துல வந்து இந்த கேலண்டர் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு தவறான நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து மனுஷன் உருவாக்குனது. தமிழ்நாடு பக்கம், கேரளா பக்கம் அந்த மாதிரிலாம் நீங்க வந்து இது எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விதமா பதில் சொல்லுவாங்க. ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா, சாகா சாகை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சாகை ஆண்டு. இதனால வந்து இந்த எட்டு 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 ஆகஸ்ட் எட்டுக்கு ஒரு சிறப்பான ஒரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு வானவியல்லாம் என்ன, கேலண்டர்லாம் எப்படி வந்தது அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் தெரியாமல் இன்னைக்கு நம்ம டெய்லி லைஃப்ல பயன்படுத்தக்கூடிய இந்த கிரிகேரியன் காலண்டர்னு சொல்றதை மட்டுமே அறிவில் வச்சு செய்யப்பட்ட ஒரு போலி கருத்து தான் அது. இதுல உண்மையே இல்லை.
ஒரு பக்கம் லயன்ஸ் கேட் போர்ட்டல் மீது அதீத நம்பிக்கையுடன் சிலர் இயங்கிக் கொண்டிருக்க, மறுபக்கம் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை என லயன்ஸ் கேட் போர்ட்டலை போட்டு உடைத்துள்ளது விஞ்ஞான உலகம். Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நெப்போலியனுடன் செய்தியாளர் சதீஷ் முருகன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.